பிரண்டை என்னும் வச்சிரவல்லி. பிரண்டை குச்சி குச்சியாக கொடி போல படரும் தாவரம். நம்முடைய எலும்புகளை இரும்பு போல வைத்திருக்கும் என்பதால் இதை வஜ்ரவல்லி, சஞ்சீவினி என பல பெயர்களில் அழைக்கிறார்கள். எலும்பு முறிவு, எலும்பு மூட்டு நகர்வு, எலும்பு தேய்மானம், எலும்பு புரை ஆகியவற்றை சரி உதவும். பிரண்டையை ஏன், எதற்கு, எப்படி பயன்படுத்தலாம் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். கால்சியம் பற்றாக்குறை தீர்க்கும் பிரண்டை. பெண்களுக்கு 40 வயதை தாண்டும் போது எலும்பு தேய்மானம், எலும்பின் அடர்த்தி குறைதல் மற்றும் கால்சியம் பற்றாக்குறை அதிக அளவில் ஏற்படுகிறது. இதை சரிசெய்யவும் பிரண்டை உதவுகிறது. 100 கிராம் அளவு பிரண்டையில் கிட்டத்தட்ட 300 மில்லிகிராம் அளவு கால்சியம் இருக்கிறது. எலும்பு சார்ந்த பிரச்சினைகளை சரிசெய்யவும் ஆஸ்ட்ரியோபொராசிஸ், ஆர்த்தரைடிஸ் பிரச்சினை உள்ளவர்கள் பிரண்டையை தொடர்ந்து உணவில் சேர்த்து வர வலி குறையும், எலும்புகள் வலுவாகும். எலும்பு முறிவு பிரச்சினைக்கு மருந்தாக மருத்துவர்கள் கொடுக்கும் மருந்துகளில் இந்த பிரண்டையில் உள்ள என்ஸ்ட்ராக்டில் இருந்து பிரித்தெடுக்கப்படும் மூலக்கூறு இருக்கிறது. ஆஸ்துமா பிரச்சினை தீர்க்கும் பிரண்டை. சுவாசக் கோளாறுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளையும் பிரண்டை சரி செய்யும். குறிப்பாக ஆஸ்துமா, மூச்சுத்திணறல் பிரச்சினைகள் இருப்பவர்கள் இந்த பிரண்டையை எடுத்து வர ஆஸ்துமா கட்டுக்குள் வரும். பிரண்டையை சுத்தம் செய்து சீரகம், மிளகுடன் சேர்த்து அரைத்து சூப் போல குடித்து செய்து குடித்து வர மூச்சுத்திணறல், இளைப்பு பிரச்சினைகள் சரியாகும். மாரடைப்பு ஆபத்துகளை குறைக்கும். இரத்தக் குழாய்களில் கொழுப்பு படிவதால் இரத்த ஓட்டத்தின் வேகம் குறையும். இதனால் இதயத்துக்கு தேவையான இரத்தம் செல்வது தடைப்பட்டு இதய வால்வுகள் பாதிப்படையும். இந்த பாதிப்புக்கு உள்ளானோர் அடிக்கடி இந்த துவையலை சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலப்படும். இரத்தத்தில் உள்ள LDL என்னும் கெட்ட கொலஸ்டிராவின் அளவை கட்டுப்படுத்துவதால் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவி செய்யும். பிரண்டை உப்பு பயன்கள். ஆண்மை குறைவு நீங்க பிரண்டையிலிருந்து செய்யப்படும் பிரண்டை உப்பு மற்றும் சாதிக்காய் பொடி ஆகிய இரண்டும் சம அளவில் எடுத்து அதனுடன் சிறிது நெய் சேர்த்து 3 வேளை தொடர்ந்து ஒரு வாரம் வரை சாப்பிட்டு வந்தால் ஆண்மை பெருகும், வீரியம் பெருகும், உடல் வலிமை பெறும். வாய்ப்புண், வாய்நாற்றம், உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு 2 கிராம் வெண்ணெயுடன் இந்த உப்பை கலந்து 2 தடவை கொடுத்தால் 3 நாளில் குணமாகும். pirandai thuvaiyal. பிரண்டை தண்டில் உள்ள நாரினை நீக்கிவிட்டு லேசாக நெய் விட்டு வதக்கி உப்பு, புளி சேர்த்து துவையல் போல செய்து கொள்ள வேண்டும்.
இந்த பிரண்டை துவையலை வாரம் ஒரு முறையாவது இட்லி அல்லது தோசைக்கு தொட்டு சாப்பிடுங்கள். பிரண்டை துவையலோடு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்க்க மறக்காதீர்கள். அவ்வப்போது சாப்பிட செரிமான திறன் அதிகரித்து நல்ல பசியுண்டாகும். பிரண்டை வடகம். பிரண்டை தண்டுகளை சிறிது சிறிதாக நறுக்கி உப்பு சேர்த்து மோரில் போட்டு வெயிலில் காய வைத்து வடகமாக தயாரிக்கலாம். பிரண்டை வடகங்களை குளிர்காலத்தில் பயன்படுத்த சளி, இருமல் போன்ற கப நோய்கள் அவ்வளவு எளிதாக உங்களை அணுகாது. அது மட்டுமல்லாமல் உங்கள் செரிமான மண்டலத்தையே ஒழுங்குபடுத்தும் தன்மை பிரண்டை வடகத்திற்கு உண்டு. முறிந்த எலும்பு விரைவில் கூடுவதற்கு பிரண்டையின் மிக முக்கிய மருத்துவ பயன்களில் ஒன்று, விபத்துகளில் ஏற்படக்கூடிய எலும்பு முறிவை விரைவில் இணைக்கக்கூடிய மிக சிறந்த ஆற்றல் உள்ளது. உடைந்த எலும்புகளில் புதிய திசுக்களை உருவாக்கி விரைவில் சீரமைக்க உதவுகிறது. பிரண்டையின் வேரை நன்கு உலர்த்தி பொடியாக்கி வெந்நீரில் குழைத்து பற்று போட்டு வந்தால் முறிந்த எலும்புகள் விரைவில் கூடும். உடல் எடை குறைய பிரண்டை தண்டுடன் மாங்காய் சேர்த்து அரைத்து உணவில் சாப்பிட்டு வர உடல் எடையை வேகமாக குறைக்க உதவுகின்றது. பிரண்டை உடலின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து இடுப்பு மற்றும் தொடை பகுதியில் இருக்கும் அதிகப்படியான சதையை குறைக்க உதவுகிறது. உடற்பயிற்சி செய்யும் போது ஏற்படும் உடல் வலி நீங்க தொடர்ந்து பிரண்டையை உணவில் சேர்த்து கொண்டால் வலியும் குறைந்து. பிரண்டை சாறு. பிரண்டை சாற்றைக் கொண்டு வாய் கொப்பளித்தால் பல் ஈறுகளில் ஏற்படும் இரத்தக் கசிவு மற்றும் பல் ஈறுகளில் உண்டான அழற்சி போன்றவை குறையும். மேலும் பற்களில் படிந்திருக்கும் சீமை சுண்ணாம்பை சுத்தமாக்கும். பிரண்டையில் உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு தன்மை காரணமாக பற்களில் நுண்ணுயிர் வளர்ச்சி தடுக்கப்படும். பிரண்டையை சுத்தம் செய்வது எப்படி? பிரண்டையை சுத்தம் செய்வதற்கு முன் கைகளில் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை தேய்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பிரண்டையின் 4 மூலையிலும் இருக்கும் நரம்புகளை லேசாக வெட்டி உரித்து எடுத்துவிட வேண்டும். நடுவில் இருக்கும் கிழங்கு போன்ற பகுதியை மட்டும்தான் எடுக்க வேண்டும். அதையும் பச்சையாக சேர்த்தால் நாக்கு அரிக்கும். அதனால எண்ணெயில் வதக்கிவிட்டு பயன்படுத்துங்கள்.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.